அது பலவீனப்படுத்துகிற ஆவி.
ஆமென்.
அப்போ பிசாசு சில நேரங்களில நம்மை பலவீனப்படுத்துகிறவனா இருக்கிறான். அது சரீரமா இருக்கட்டும், நம்முடைய ஆத்துமாவா இருக்கட்டும், நம்முடைய இருதயமா இருக்கட்டும், இதை பலவீனப்படுத்துகிறதே அவனுடைய வேலை. அப்போ இதை என்ன சொல்றாங்க, டிசேபிளிங் ஸ்பிரிட். அதாவது சிலரால என்ன பண்ண முடியலன்னா நம்முடைய ஆவியில நிமிரக்கூடாத நிலைமை. அப்போ எங்கேயுமே எப்பவுமே என்ன இருக்குன்னா ஒரு அவமானத்தின் சூழ்நிலை. எங்கேயுமே நம்ம அவமானப்படக்கூடிய சூழ்நிலை, எல்லாராலையும் புறக்கணிக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை வருகிறது.
ஆமென்.
எப்படி சொல்றது, ஒரு சிங்கிளா இருக்காங்க. அவங்க எப்பவுமே தனிமைப்படுத்திருக்காங்க. எப்படிப்பட்டிருக்காங்க?
தனிமையா
தனிமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. சில, அதுவும் குறிப்பா சில சகோதரிகள் தனிமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. காரணம் என்னவென்றால், ஒரு பெரிய கூட்டம், ஒரு ஒரு பெரிய கூட்டம் நிறைஞ்சிருக்குது. அந்த கூட்டத்துக்குள்ள நான் ஒரு ஆளா இல்லை. அதுதான் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை. என்ன பிரச்சனை? ஒரு பெரிய கூட்டம் இருக்கிறது. ஆஹ் இந்த கூட்டத்துல அந்த கூட்டம் அந்த கூட்டத்துல நம்மளால என்ன பண்ண முடியாது, சேரவும் முடியாது. ஆஹ் அந்த கூட்டத்துக்குள்ள நம்மளால போய் நிக்கவும் முடியாது. அவங்களுக்குள்ள ஆவியும் நமக்குள்ள இருக்கிற ஆவியும் என்ன பண்ணல, ஒத்து போகல.
ஒத்து போகல.
அப்போ இதை எப்படி பாக்குறோம்னா, அது சில நேரம் இந்த கூட்டம் என்ன செய்யுங்கன்னா, நம்மள அந்த ஒட்டுமொத்தமா ஒரு கூட்டம் சேர்ந்து என்ன பண்ணுதுன்னா, ஒருத்தரை மட்டும் எப்பவும் புறக்கணிச்சுட்டே இருக்கும்.
ஆ தள்ளி
எப்ப ஒருத்தரை மட்டும் என்ன பண்ணும், ஒரு தள்ளியே பேசிட்டு இருக்கும். அவங்கள புறக்கணிச்சுட்டே இருக்கும். அவங்கள ஒதுக்கி வச்சு பார்த்துட்டு அது பலவீனப்படுத்துகிற ஆவி.
ஆமென்.
அப்போ பிசாசு சில நேரங்களில நம்மை பலவீனப்படுத்துகிறவனா இருக்கிறான். அது சரீரமா இருக்கட்டும், நம்முடைய ஆத்துமாவா இருக்கட்டும், நம்முடைய இருதயமா இருக்கட்டும், இதை பலவீனப்படுத்துகிறதே அவனுடைய வேலை. அப்போ இதை என்ன சொல்றாங்க, டிசேபிளிங் ஸ்பிரிட். அதாவது சிலரால என்ன பண்ண முடியலன்னா நம்முடைய ஆவியில நிமிரக்கூடாத நிலைமை. அப்போ எங்கேயுமே எப்பவுமே என்ன இருக்குன்னா ஒரு அவமானத்தின் சூழ்நிலை. எங்கேயுமே நம்ம அவமானப்படக்கூடிய சூழ்நிலை, எல்லாராலையும் புறக்கணிக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை வருகிறது.
ஆமென்.
எப்படி சொல்றது, ஒரு சிங்கிளா இருக்காங்க. அவங்க எப்பவுமே தனிமைப்படுத்திருக்காங்க. எப்படிப்பட்டிருக்காங்க?
தனிமையா
தனிமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. சில, அதுவும் குறிப்பா சில சகோதரிகள் தனிமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. காரணம் என்னவென்றால், ஒரு பெரிய கூட்டம், ஒரு ஒரு பெரிய கூட்டம் நிறைஞ்சிருக்குது. அந்த கூட்டத்துக்குள்ள நான் ஒரு ஆளா இல்லை. அதுதான் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை. என்ன பிரச்சனை? ஒரு பெரிய கூட்டம் இருக்கிறது. ஆஹ் இந்த கூட்டத்துல அந்த கூட்டம் அந்த கூட்டத்துல நம்மளால என்ன பண்ண முடியாது, சேரவும் முடியாது. ஆஹ் அந்த கூட்டத்துக்குள்ள நம்மளால போய் நிக்கவும் முடியாது. அவங்களுக்குள்ள ஆவியும் நமக்குள்ள இருக்கிற ஆவியும் என்ன பண்ணல, ஒத்து போகல.
ஒத்து போகல.
அப்போ இதை எப்படி பாக்குறோம்னா, அது சில நேரம் இந்த கூட்டம் என்ன செய்யுங்கன்னா, நம்மள அந்த ஒட்டுமொத்தமா ஒரு கூட்டம் சேர்ந்து என்ன பண்ணுதுன்னா, ஒருத்தரை மட்டும் எப்பவும் புறக்கணிச்சுட்டே இருக்கும்.
ஆ தள்ளி
எப்ப ஒருத்தரை மட்டும் என்ன பண்ணும், ஒரு தள்ளியே பேசிட்டு இருக்கும். அவங்கள புறக்கணிச்சுட்டே இருக்கும். அவங்கள ஒதுக்கி வச்சு பார்த்துட்டு.